தமிழக முதல்வர் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் கோரிக்கை ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் சார்பில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சென்னை மாவட்ட தலைவர் முத்துலிங்கம் தலைமை தாங்கினார். சென்னை மாவட்ட நிர்வாகிகள் முருகன், மேரி ஜானகி, திலகவதி, மோகனரங்கன், ரவீந்திரன், ராணி புஷ்பம், ரவிக்குமார், லில்லியம்மாள், மார்கிரேட், மணிமொழி, தேவமணி, வசந்தா, பாட்ஷா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்க மாநில பொதுச் செயலாளர் ராஜராஜேஸ்வரன் மற்றும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் முன்னாள் மாநில துணைத் தலைவர் ச.இ.கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். அதன் பின்னர் மாநில துணைத் தலைவர் சொர்ணம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தின் முக்கிய கோரிக்கையான கடந்த 40 ஆண்டுகளாக துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற எங்களுக்கு அகவிலை படியுடன் கூடிய ஓய்வூதியம் வழங்கிட கடந்த 10 ஆண்டுகளாக அரசிடம் பல வடிவங்களில் போராடியும் இதுவரை ரூபாய் 2000 மட்டுமே பென்ஷனாக பெறும் அவல நிலையில் வாழ்ந்து வருகிறோம். ஆதலால் தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் கூறியபடி அகவிலை படியுடன் கூடிய ஓய்வூதியம் ரூபாய் 6750 வழங்கிடவும், உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி 2.57 காரணியால் திருத்தி அமைத்து ரூபாய் 1500 வழங்கிடும் வகையிலும், இறந்தவர்களுக்கு ஈமச்சடங்கு நடத்த ரூபாய் 25,000-உம், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் மருத்துவ காப்பீடும் வழங்க வேண்டும் போன்ற முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து கோரிக்கை உரை நிகழ்த்தினார்கள். முதல்வர் எங்கள் கோரிக்கைகளை ஏற்று விரைவில் எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் தேவிகா கோரிக்கை விளக்க உரையை வாசித்தார். மாவட்ட துணைத் தலைவர் சரவணன், மாநில துணைத் தலைவர் வேலாம்பிகை, ICTS நிர்வாகிகள் மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி, மாவட்ட பொருளாளர் அன்புச்செல்வி, திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் தமிழ்ச்செல்வி, ராதா மாதுரி மற்றும் கோரிக்கை உரையை வாழ்த்தி பேசிய மாவட்ட தலைவர் ஏழுமலை, மாவட்ட பொருளாளர் சிவகுமார், மாநில செயலாளர் பரிமலா ஆகியோர் கலந்து கொண்டு தங்களின் வாழ்வாதார பிரச்சனையை முன்வைத்து பேசினார்கள். இறுதியாக மாநில பொருளாளர் இந்திராணி நன்றி உரை நிகழ்த்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று.
நாங்க வந்து தனிநபர் கிடையாது. இந்த அரசாங்கத்துக்கு தெரியும், சத்துணவுகள் எடுத்த காலை பின்வாங்க மாட்டார்கள் இந்த அரசாங்கத்துக்கு தெரியும். உங்க ஆட்சி கட்டளையை தக்க வைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், சத்துணவுகளை நீங்கள் ஏமாற்றினால் ஏமாறப்போவது நீங்கள் என்பதை நான் சுட்டிக்காட்ட போகிறேன். என்னங்க அரசாங்கம் சொன்னது 313 நினைக்கிறேன். நமக்கு வந்து அந்த கோரிக்கை அந்த இதுல வந்து தேர்தல் திமுக தேர்தல் அறிக்கையில அந்த அறிக்கை வந்திருக்கு. அது ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நாங்க இருக்கிறோம், சில பேர் தோழர் இருக்காங்க, ஏதோ எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
அதை எடுத்து போடுறதுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறீங்க. ஒண்ணு சுலபமான 25,000 ஈம சடங்கு தொகையை கேட்கிறோம். அவர்களை கொடுப்பதற்கு உங்களுக்கு என்ன சுணக்கம் இருக்கிறது என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க கொடுக்கலாம், நாங்க கொடுக்க வைப்போம். அதெல்லாம் எனக்கு தெரியும்.
போராட்டம் ஏன் நடக்கிறது அப்படின்னா, நம்ம நடக்க வைக்கிறது வந்து ஆட்சியாளர்கள் தான். 4 வருஷமா ஒரு பைசா கூட கூட்ட மனசு வரல. 4 வருஷமா 2000 வச்சு அந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி மோப்பநாய்க்கு இருந்த 6000 9,000 ஆகிருக்கீங்க. ஒரு பூசாரிக்கு 4000 ரூபா கொடுக்குறீங்க, 2000 இருந்தா தான் 4000 ஆக்கியிருக்கீங்க. ஒரு ஓஏபி வீட்டிலே இருந்து சும்மா இருந்து வீட்டிலே இருந்து ஓஏபி வாங்குறவங்களுக்கு கூட ஒரு 200 ரூபா கூட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள், சந்தோஷம். ஆனா 40 வருஷம் 30 வருஷத்துக்கு மேல உங்ககிட்ட அரசு துறையில பணிபுரிந்து 40 30 வருஷத்துக்கு மேல பணி வந்து ஒரு ஓய்வூதியம் வந்து ஒரு 2000 என்பது மனசாட்சி இல்லாம கொடுக்குறீங்களேங்கிறது தான் எங்களுக்கு வேணும். அது 4 வருஷமா தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து உங்களை கேட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க 313 ஜீவோவில் கண்டிப்பா சொன்னீங்க, நாங்க 313 ஜீவோ படி வரையறுக்கப்பட்ட ஊதியம், வரையறுக்கப்பட்ட பென்ஷன் இது ரெண்டும் கண்டிப்பா தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. தேர்தல் நீங்க ஆட்சிக்கு வர முன்னாடியே சொன்ன வார்த்தைகள் இது. ஆனா தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லியிருக்கீங்க. ஆனா இதை அதை பத்தியே சிந்தனையே உங்களுக்கு இல்லையே. எங்க சென்னை மாவட்டத்தின் சார்பாக நீங்க நலம் பெற்று வந்து மறுபடியும் முதல் கையெழுத்தா எங்களுக்கு இந்த 6750 ரூபாய்க்கு கையெழுத்து போடணுங்கிறத நாங்க வேண்டி கேட்டுக்கிறோம். நீங்க இன்னும் 10 வருஷம் கூட இருங்க. நீங்க எப்படி வேணா இது இன்னும் அவங்க தோழர் சொன்ன மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அல்ல அவங்க பையன் யார் வேணாலும் எங்களை பத்தி கவலை இல்லை. நீங்க அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு நீங்க என்ன சொன்னீங்களோ அதை செஞ்சீங்கன்னாவே மறுபடியும் நீங்க வரலாம். இல்லாட்டாக்கும் வர்றதுல குதிரை கொம்பு தான், குதிரை கொம்பு தான்.